நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா, தமிழ்நாடு டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டிலேருந்து ஒரு மாபெரும் ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. தூத்துக்குடி DHS, Thoothukudi district health society, Thoothukudi மாவட்டத்துக்கான மாவட்ட சுகாதாரத்துறையிலேருந்து ஒரு அருமையான ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. Job of location Thoothukudi. Eligibility பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடியில் இருக்க ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாம். ஆஃப்லைன் மூலம் தான் இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது ஒரு கான்ட்ராக்ட் பேசிஸ் கவர்மெண்ட் ஜாப்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ இந்த வேலை இப்போ வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் மூலம் எப்படி அப்ளை பண்ணுறது, இந்த வேலை பண்ண post name, education qualification, age limit, salary detail, selection process, application fees, apply பண்ண டேட்டு, இதெல்லாம் டீட்டெயிலாக பார்க்குறது மட்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை பண்ணால் போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா dental surgeon, dental assistant, data entry operator, van cleaner, district quality consultant, driver, lab technician grade 3, block account assistant, lab attendant, female nursing assistant, instructor, pharmacist போஸ்ட்டுக்கான vacancy வந்து அறிவிச்சிருக்காங்க. டோட்டல் காலியிடங்கள் பார்த்தீங்கன்னா 19 காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பான கல்வி தகுதி எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா 8th pass, 10th pass, 12th pass, DMLT, diploma in medical laboratory technology, BDS முடிச்சிருக்கவங்க, dental surgeon முடிச்சிருக்கவங்க, any degree முடிச்சிருக்கவங்க, BCom முடிச்சிருக்கவங்க இந்த வேலையை வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாங்க. வயது வரம்பு ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து 18 வயசு வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கணுங்க. ஜென்ரல் கேட்டகரி வந்து 18லேருந்து 32 வயசுக்குள்ளே இருக்குங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், பிசி எம்பிசிக்கு வந்து 18லேருந்து 34 வயசுக்குள்ளே இருங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ்க்கெல்லாம் வந்து 18லேருந்து 37 வயசுக்குள்ளே இருக்குங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு சேலரி டீட்டெயில் மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா டென்டல் சர்ஜனுக்கு வந்து 34,000 ரூபாயும், டென்டல் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து 13,200 ரூபாயும், டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் வந்து 13,500 ரூபாயும், வேன் கிளீனருக்கு வந்து 8,500 ரூபாயும், டிஸ்ட்ரிக்ட் குவாலிட்டி கன்சல்டண்ட்டுக்கு வந்து 40,000 ரூபாயும், டிரைவருக்கு வந்து 13,500 ரூபாயும், லேப் டெக்னீஷியன் கிரேட் 3க்கு வந்து 13,000 ரூபாயும், பிளாக் அக்கௌண்ட் அசிஸ்டண்ட் வந்து 16,000 ரூபாயும், லேப் அட்டண்டருக்கு வந்து 8,500 ரூபாயும், ஃபீமேல் நர்சிங் அசிஸ்டண்ட் வந்து 8,500 ரூபாயும், டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு வந்து 13,500 ரூபாயும், இன்ஸ்ட்ரக்டர் வந்து 17,000 ரூபாயும், ஃபார்மாசிஸ்ட்டுக்கு வந்து 15,000 ரூபாயும் கொடுக்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை எப்படின்னா செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க. ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை எப்படின்னா இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளிகேஷன் ஃபீஸ் யாருக்கும் கிடையாதுங்க. No fees for all category. இந்த வேலை எப்படின்னா இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுற டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 13/2/2024 பிப்ரவரிலேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 27/2/2024 பிப்ரவரி மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இந்த வேலை வாய்ப்பு அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணுறதுக்கான நம்ம அப்ளிகேஷன் ஃபார்ம் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களுக்கு எந்த வேலை வேணுமோ அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் வாங்கி உங்கள் நேம், உங்கள் ஃபாதர் நேம், உங்கள் டேட் ஆஃப் பர்த், உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனோட டீட்டெயில், உங்களோட ஆதார் எண், உங்களோட ஜாதி சான்றிதழ், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், உங்களோட மொபைல் நம்பர், உங்களோட இமெயில் ஐடி, உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது முன் அனுபவம் எதாக இருந்துன்னா அந்த ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் சம்மந்தப்பட்டது, அது மட்டும் இல்லாமல் பெர்மனண்ட் அட்ரஸ் மட்டும் தற்காலிக அட்ரஸ், இதெல்லாம் சப்மிட் பண்ணி கீழே இருக்கிற உங்கள் சிக்னேச்சரை வந்து நீங்கள் இது சைன் பண்ணி மேலே ரைட் சைடு உங்களோட ஃபோட்டோவை வந்து நீங்கள் சப்மிட் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து one time two time check பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் எங்கே சென்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நிர்வாக செயலாளர், மாவட்ட நலவாழ்வுச் சங்கம், சுகாதார பணிகள் அலுவலகம், மாப்பிள்ளையூரணி, தூத்துக்குடி 628002. அந்த அட்ரஸ் வந்து உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் Official Notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ண இந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் நீ கிளியர் பண்ணிக்கலாம்.